வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித் கட்சியின் பொருளாதார கொள்கை தொடர்பில் சர்ச்சை. வலிகாமம் வடக்கில் விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு செல்ல தடை விதிக்கும் ராணுவம். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து வெளியேறுவாரா சரத் பொன்சேகா? ஜூன் மாதம் வெளியாகவுள்ள முக்கிய அறிவிப்பு. பலஸ்தீனம் அரசாக அங்கீகரிக்கப்பட்டது என்கின்றார் நோர்வே பிரதமர். மேலும் இரு நாடுகள் இணக்கம். மாணவர்களுக்கு சத்துணவு வழங்குவதற்கு லஞ்சம் கோரிய அதிபர். லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளின் நடவடிக்கை. கிராம அலுவலர்களின் பிரச்சினைகளுக்கு அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும், அனுரகுமார வலியுறுத்து. ஓய்வு பெற்ற படையினரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நடவடிக்கை, ஜனாதிபதி உறுதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசிய மக்கள் சக்திக்கு எழுத்து மூலமான ஒரு பொருளாதார கொள்கை கிடையாது என கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். கட்சியின் பொருளாதார கொள்கை அல்லது செயற்திட்டம் எழுத்து வடிவில் அச்சிடப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் உறுப்பினர்கள் கூறும் கருத்துக்களே கட்சியின் பொருளாதார கொள்கை என அவர் தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவுடன் முதலில் விவாதத்தில் பங்கேற்கப் போவதில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைவர்களுக்கு இடையில் முதலில் விவாதம் நடத்தப்பட்டதன் பின்னரே பொருளாதார குழுக்கள் விவாதம் செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கில் அண்மையில் விடுவித்த நிலங்களுக்குள் வெடிபொருட்கள் இருக்கின்றன என்று தெரிவித்து அந்த பகுதிகளுக்கு செல்ல இராணுவத்தினரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் கடந்த மார்ச் 22ஆம் தேதி வசாவிளான் மற்றும் பலாலி ஆகிய கிராமங்களான J 244, 245, 252, 253, 254 ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளில் இருந்து 234 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படுகின்றன என்று அறிவிக்கப்பட்டது. நில உரிமையாளர்களும் அழைக்கப்பட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இருந்தபோதும் அந்த நிலங்களுக்கான பாதை விடுவிக்கப்படவில்லை என இராணுவ முட்கம்பி வேலிகளும் அகற்றப்படவில்லை. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு உரிமையாளர்கள் இராணுவ சோதனை சாவடியூடாக 5 கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக பயணித்தே பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். இந்த விடயத்தை நிலங்களின் உரிமையாளர்களுக்கு வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். இதனால் விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு பாதை திறக்கப்பட்ட போதும் முட்கம்பி வேலிகள் அகற்றப்படாமலேயே காணப்பட்டன. முட்கம்பிகள் அகற்றப்படாமை ஏதேனும் காரணத்தை கூறி விடுவிப்பு செய்ததாக கூறப்படும் நிலங்களை படையினர் மீள ஆக்கிரமிக்கக்கூடும் என்று அஞ்சுவதாக அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த அமெரிக்க தூதுவரிடம் நிலங்களின் உரிமையாளர் அச்சம் தெரிவித்திருந்தார். விடுவிக்கப்பட்ட 234 ஏக்கர் நிலங்களிலும் 55,000 சதுர அடி நிலங்களில் வெடிபொருட்கள் காணப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டு அந்த பகுதிகளுக்குள் நில உரிமையாளர்கள் பயணிக்க தடை செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகவுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஜூன் மாதம் வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த கட்சியுடனும் சேராமல் சுயேட்சை வேட்பாளராக அவர் போட்டியிடவுள்ளார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிலரின் ஆதரவை சரத் பொன்சேகா பெற்றுள்ளார் எனவும் ஏனைய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ரகசிய பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன எனவும் சரத் பொன்சேகாவிற்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் சரத் பொன்சேகா தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஊழலற்ற நாடு மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்குவார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அறகலையவின் போது போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு வெளியிட்ட சரத் பொன்சேகா இந்த சந்தர்ப்பத்தில் தனக்கு கிடைத்த ஆதரவை பயன்படுத்த முயல்வார் எனவும் பலர் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். இதேவேளை தனது பிரச்சாரத்தின் போது அவர் புத்திஜீவிகள், பிரபல பிரமுகர்களுடன் இணைந்து செயற்படுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் பிரச்சார காலத்தில் சரத் பொன்சேகா யுத்தம் குறித்து நூலை வெளியிடவுள்ளதாகவும் இந்த நூலில் யுத்தம் குறித்த பல முக்கிய விடயங்கள் இடம்பெற்றிருக்கும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதிநிதியான முன்னாள் ராஜதந்திரி ஒருவர் சரத் பொன்சேகாவை சந்திப்பதற்கான வேண்டுகோளை விடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கின் அமைதிக்காக நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய மூன்று நாடுகள் பலஸ்தீன தனியொரு நாடாக அங்கீகரித்துள்ளன. இந்த தீர்மானம் இஸ்ரேலின் நலன் கருதி மேற்கொள்ளப்பட்டதென நோர்வே பிரதமர் ஜோனஸ் ஹரஸ்டோடோ நேற்று தெரிவித்தார். இதன்படி எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் பலஸ்தீனம் தனியொரு அரசாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அங்கீகாரம் இல்லையெனில் மத்திய கிழக்கில் அமைதி பேணுவது கடினம் என தெரிவித்துள்ளார். நோர்வேயின் அறிவிப்புக்கு பின்னர் அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ் தனது நாடும் பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்கும் என அறிவித்துள்ளார். ஸ்பெயினும் இணைந்து கொண்டதாக பெட்ரோ சான்ஸ் இந்த தீர்மானத்திற்கு இணக்கம் தெரிவித்துள்ளார் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அயர்லாந்து மற்றும் நோர்வேயில் உள்ள இஸ்ரேலிய தூதர்கள் உடனடியாக நாட்டிற்கு திரும்புமாறு israel வெளியுறவு அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளின் அங்கீகாரம் தீவிரவாதம் மற்றும் உறுதியற்ற தன்மையை தூண்டும், மேலும் அவர்கள் ஹமாஸின் கைகளில் சிப்பாய்கள் ஆகும் என israel தெரிவித்துள்ளது. பாடசாலை அதிபர் ஒருவர் சத்துணவு திட்டத்தின் கீழ் பாடசாலை மாணவர்களுக்கு நாளாந்தம் உணவை வழங்க பெண்ணொருவரிடம் லஞ்சம் கோரியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதனை அடுத்து குறித்த அதிபரை லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். தெஹியோட்டாவில் கல்வி வலயத்திற்குட்பட்ட எஹலியகொட பெருந்தோட்ட பாடசாலையொன்றின் அதிபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஹலியகொட பெருந்தோட்டத்தில் வசிக்கும் பெண்ணொருவர் குறித்த பாடசாலைகளுக்கான சத்துணவை தொடர்ச்சியாக வழங்கி வந்துள்ளார். இந்த நிலையில் பாடசாலை மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக உணவை வழங்க வேண்டும் என்றால் மாதாந்தம் 50,000 ரூபாவை தனக்கு வழங்குமாறு பாடசாலை அதிபர் குறித்த பெண்ணிடம் கோரியுள்ளார். இதன்படி அதிபருக்கு கடந்த 5ஆம் திகதி குறித்த பெண் 20,000 ரூபாய் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் எஞ்சிய 30,000 ரூபாவை பெற்றுக்கொள்ள முற்பட்ட போதே குறித்த அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை அவிசாவளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கிராம உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகளுக்கு அரசால் தீர்வு காணப்படாவிட்டால் எமது தொழிற்சார் நடவடிக்கைகள் கடுமையாக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் உரையாற்றுகையில் கிராம உத்தியோகபூர்வ சேவையை ஸ்தாபித்தமை, தனித்துவமான சம்பளம் கிடைக்காமை, கிராம உத்தியோகத்தர்களுக்கு தேவையற்ற அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றமை போன்ற பிரச்சினைகள் எழுந்துள்ளன. கடந்த சில நாட்களாக உத்தியோகபூர்வ விடுமுறை மற்றும் பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கைகளை கிராம உத்தியோகத்தர்களின் மேற்கொண்டு வருகின்றனர். கிராம உத்தியோகத்தர்களின் சேவையானது 8 மணத்தியாலங்களுக்கு மட்டுப்படுத்தப்படவில்லை. நீண்ட காலமாக அவர்களது தொழில்சார் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை என்றார். ஓய்வு பெற்ற முப்படை வீரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். பத்திரமுல்ல அக்ரகொட ராணுவ தலைமையின் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களின் நலனுக்காக தீர்மானிக்கப்பட்டுள்ள முன்னோடிகளின் இல்லம் திறப்பு விழாவில் நிகழ்ந்து கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது தொடர்பில் இதுவரை பொருத்தமான வேலைத்திட்டங்கள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை. அதன் காரணமாக ராணுவத்தினர் ஓய்வு பெற்ற பின்னர் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. எனவே அதனை கருத்தில் கொண்டு ஓய்வு பெற்ற இராணுவத்தினருக்கான சிறப்பு செயற்திட்டம் ஒன்றை முன்னெடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு மற்றும் ரணவீர சேவை அதிகார சபைக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி தொடர்ந்தும் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.